வேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1222 பகுதி 412 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
எதிரொருவர் இல்லை உலகில் என்ன அழகு செல்லுகிறீர் தேட்டு கிரியைக்கே எழுந்து பாரின்.
எதிரொருவர் இலையுலகில் அழகு சிலையில் கிரியை எழுந்து பாரின்.
இடையுழல்வ சுழலுவன சமய விதத கலகல எட்டும் எட்டாத மந்திரவாளர்.
இடையுழல்வ சுழலுவன சமய வித சகலகல எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளர்.
விதி வழியின் உயிர் கவரவர் கொடிய யமபடர் வெட்டி துணி தாண்மை கொண்டு நீபம்.
விதி வழியின் உயிர் கவர யமபடர்
வரு கொடிய வெட்டி துணி தாண்மை
தாண்மை கொண்டு தீபம்.
விளவின் நிலை தளவு குவளை மகள் பவள நிற வெற்றி திரு தாழ்வணங்குவேன்.
விளவினிலை
இறை தளவு குவளை கமழ் பவள நிற வெற்றி திரு தாழ்வணங்குவேன்.
திருத்தாழ் வணங்குவேன்.
இதி புதல்வரோடு பொழுது குருதி நதி முழுதி கச்சபத்தேரு செங்கை சிகரகிரி தகர உரு மரகத கலப சித்திர கக தேரு
முழுதி ஒழுச்ச வேலா விடும் உருவம் தேரும் எம்பிரானே. முனிய 11 விடைய முழுகுவன பரிககன முற்றச் செலுத்தாரிரண்டு தேரர் மொழியும் இரு
அசுவினிகள் இரு சதுவித வசுவெனும் முப்பத்து முத்தேவ
தேவ தம்பிரானே.
விதி வழியின் உயிர் கவர வரி கொடிய யம படரை
வெட்டி துணி தாழ்மை கொண்டு நீவம் விளவி நிலையிலே குமழை மகள் பவள நிற வெற்றி திருத்தாழ் வணங்குவேனோ.
மீண்டும் பகுதி 413 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.